ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்க்கும்போது ச்சே இதுக்கு ஒரு ஓனர் இருப்பாரு, அவர்கிட்ட எவ்வளவு காசு இருக்கும்ல, அவர் வாடகை எவ்வளவு வரும்ல, அவருக்கு அவருக்கு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மவுண்ட் ரோட்ல இருக்குல்ல, நமக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு தோணும். எதுவுமே இல்லையே நான் நினைக்கும் போது தான் எல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்ப நமக்கு மோட்டிவேஷன் ஆகும்னா காலைல அஞ்சு மணிக்கு அஞ்சு டு அஞ்சரை எங்கேயாவது போகணும். சில மடங்களுக்கு நான் வாக்கிங் போறதை வந்து பழக்கமா வச்சிருக்கேன். போய் மெடிடேட் பண் பண்ணிட்டு எந்திரிச்சு வாக்கிங் போறதை நான் வழக்கமா வச்சிருக்கேன். நீங்களும் அதை பண்ணுங்க. இப்போ பண்ணும்போது நான் ஹெல்த் இன்க்ரீஸ் ஆகும். நீங்க பண்ணி பாருங்களேன். நான் சொல்றது நான் என்ன பண்றோம் அதை மட்டும் தான் சொல்லுவேன். நீங்க இதை நிறைய பேர் பண்றாங்க, நான் மட்டும் பண்ணல. நீங்க வந்து சில பிசினஸ் வந்து பண்ணும் போதோ, சில வந்து வேலை செய்யும் போதோ, அல்லது எக்ஸாமுக்கு படிக்கும் போதோ, இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணும் போதோ, ஒரு யூபிஎஸ்சி மாதிரி எக்ஸாம் போறோம்னு வச்சு பெருசா ஒரு டார்கெட் வச்சுட்டோம், அது ஃபோக்கஸா இல்லை அப்படின்னா நம்ம ஒரு ரொட்டீனை சரியா பண்ணணும்னு அர்த்தம். ஏர்லி மார்னிங் ரொட்டீன் சரியா இருந்தா நம்ம ஜெயிச்சிருவோம். அப்ப நம்மளுடைய ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் இந்த கோல்டன் ஹவர். இதை பண்ணும்போது என்ன ஆகும், எதெல்லாம் மறந்துட்டு மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் எல்லாமே எழுதிடுறோம் வரிசையா. சில டூ லிஸ்ட் ப்ரியாரிட்டி போடும்போது அந்த லிஸ்ட் நம்ம கையில இருக்கு. எத்தனை பேருக்கு லிஸ்ட் இருக்கு, காலேஜ் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் வச்சிருக்கவங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த லிஸ்ட் வச்சிருக்கவங்க மட்டும் ஜெயிக்க மாட்டாங்க, லிஸ்ட் இருக்கிறத செய்யறவங்க ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது இலக்கோட நம்ம காலையில ஆபீஸ்க்கு போறோம். நான் முடிச்சு வரும்போது என்ன சொல்றேன், ஒரு பத்து இலக்கு வச்சிருப்போம். நீங்க டூ லிஸ்ட் போடுறோம், ப்ரியாரிட்டி அங்க செட் பண்றோம். வரும்போது மானிட்டர் ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். நீ பத்து டாஸ்கோட நம்ம வந்தோம் கோல்டன் ஹவர்ல எத்தனை முடிச்சிருக்கோம், பத்துக்கு ரெண்டு முடிச்சாலும் சந்தோஷப்படுங்க. நாளைக்கு மூணு நாலா இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. பத்துக்கு ஆறு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்ப சொல்றேன், ஒவ்வொரு நாளோட வெற்றி தான் ஒரு வாரத்தோட வெற்றி, ஒரு வாரத்தோட வெற்றி ஒரு மாதத்தோட வெற்றி, ஒரு மாதத்தோட வெற்றி ஒரு வருஷத்தோட வெற்றி, பல வருஷங்களோட வெற்றி தான் உங்கள் வாழ்க்கையோட வெற்றி. கடைசியா சொல்றேன், உங்களுக்கு சந்தோஷம் நிம்மதி வேணுமா, கஷ்டப்பட்டு ஒரு இருபத்தோரு நாள் மினிமம்ல இருந்து ஒரு தொண்ணூறு நாள் தங்க நேரம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான எல்லாம் கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் பண்ணி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோண்டா.